हमारे।
राजकीय जन्म धारावी में हुआ और धारावी में गली गली में हम लोग घूमते थे, तभी एक ही नाम।
அவங்க திருப்தியான வரைக்கும் ஓகே சொல்ல மாட்டாங்க.
பம்பாயை தன்னிடம் வைத்திருந்த பெரியவர் வரதராஜ முதலியார் அவருடைய மூத்த மகன், பாசத்துக்குரிய சகோதரர் மோகன் வரதராஜ முதலியார் அவர்கள் இறந்து 5 தினங்கள் ஆகிவிட்டது. அதை முன்னிட்டு நாம் அவருக்கு நினைவேந்தல் இரங்கல் நடத்தும் வகையில் இங்கே கூடியிருக்கின்றோம். மிகவும் குறைந்த வயது, 69 வயது என்பது பெரிய வயது கிடையாது. நீண்ட காலம் நம்ம கூட வாழ்ந்திருக்க வேண்டும். அவர் தன்னுடைய தந்தை விட்டு சென்ற பணியை முடிந்தளவு தமிழ் மக்களுக்கும் மற்ற நிருபர்களுக்கும் செய்து வந்து கொண்டிருந்தார்.
இந்த குடும்பம் தமிழன் தலை நிமிர்ந்து நிற்பதற்காகவும் தமிழனுக்கு பல சலுகைகளையும் பல குடும்பத்தையும் வாழ வைத்த இந்த குடும்பத்தை நன்றி மறவாமல் எப்பொழுதும் இந்த குடும்பத்தோடு சார்ந்தவர்களாக நாம் இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு ஐயா மோகன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் எந்த அளவுக்கு இங்கு மும்பையிலே பணியாற்றியிருக்கிறார் என்கின்ற செய்திகளெல்லாம் நம்முடைய நண்பர்கள் சொன்னார்கள். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 1983ஆம் ஆண்டு மும்பையிலே நடத்தப்பட்ட அந்த தமிழர் பேரவையினுடைய அந்த பெரும் கூட்டமானது இதுவரை மும்பையில் இதுவரை யாராலும் நடத்தப்படவில்லை. அந்த அளவுக்கு ஒரு இனத்தை ஒன்று சேர்க்க முடியும் என்றால் அது வரதராசனார் மட்டுமே செய்ய முடியும் என்பதை இன்றளவும் அது வரலாறாக இருக்கிறது. அன்றுதான் அம்பர்நாத்திலிருந்து வீட்டி வரை தமிழர்களுக்காகவே ஒரு தனி சிறப்பு ரயில் விடப்பட்டது.